ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வேதாள பிரயோகம் போட்டு பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வேதாள பிரயோகம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை வந்து மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் வந்து தரக்கூடியது. இதை வந்து பிரிஞ்சு போனவங்க வந்து வேறு யாராவது சொல் பேச்சை கேட்டு பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்களை போயிருந்தாலும் சரி, இப்படி எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் இந்த வேதாள பிரயோகங்கிறது வந்து நல்ல ஒரு கை மேலே பலன் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இது நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இந்த பரிகாரம் செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர்லாம் வந்து என்னென்னா ஜாதகத்தில் வந்து அந்த தாரதோஷம் இருக்கும். சரிங்களா? தாரதோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வாழை மரத்துக்கு வந்து தாலி கட்டி அதை வந்து ஒரே வெட்டாக வெட்டி அதை வந்து தூக்கி ஆற்றுல போட்டுருவாங்க. அப்படி வந்து இந்த பரிகாரத்துக்காக பயன்படுத்திய அந்த வாழை மரத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். வாழை மரத்தை எடுத்துக்கிட்டு அந்த வாழை மரத்துக்கு உள்ளே, சரிங்களா, அந்த வாழைத்தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைத்தண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த லேயர் இருக்கும். வாழை மரத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா உரிச்சிங்கன்னா அது அப்படியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு லேயராக போயிட்டே இருக்கும். அதில் அந்த வாழைத்தண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த லேயராக பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த லேயரில் வந்து நல்ல ஒரு அளவுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு அடியில் இருக்கிற மாதிரி நீங்கள் முறையாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் அதை எடுத்து பத்திரமா நீங்கள் சுத்தி பண்ணி வச்சுக்கணும். சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு இது கூட வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த முருங்கை மரத்தினுடைய விதை அதையும் வந்து நீங்கள் சிறிதளவு சேகரித்து வச்சுக்கிறீங்க. சேகரித்து வச்சுக்கிட்டு அதை வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, தைலம் மாதிரி இறக்கி வச்சுக்கணும். சரிங்களா? அதை வந்து தைலம் எப்படி இறக்கணுங்கிறது நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன். அது வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண்பட்ட சட்டி ஒன்று வாங்கி அதற்குள்ளே வந்துட்டு இந்த முருங்கை விதையை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து சேலை மாதிரி செஞ்சு அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா புடம் போட்டு குளித்தைலம் இறக்கி பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். குளித்தைலம் இறக்கி வச்சுக்கிட்டு அது கூட வந்து வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து பத்திரமா வச்சுக்கணும். பத்திரமா வச்சுக்கிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பிக்கிட்டு அந்த நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த வாழைத்தண்டு இருக்கு இல்லைங்களா, வாழைத்தண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதே அதில் வந்து இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மார்க்கரை வச்சு, சரிங்களா, அழியாத பர்மனெண்ட் மார்க்கர்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? ஒரு சில மார்க்கரை வந்து எழுதி அழிச்சிங்கன்னா நீங்கள் அழிஞ்சிரும். அதிலே வந்து பச்சை கலர் மார்க்கரில் வந்து பர்மனெண்ட் மார்க்கர் மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் வாங்கி நீங்கள் முறையாக இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே வந்து நீங்கள் அந்த தைலம் இது பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தைலத்தை வந்து நல்லா தடவி விட்டுறணும். தைலத்தை தடவி விட்டுட்டு நீங்கள் இதை வந்து சாம்பல் மேலே வச்சிடணும். சாம்பல் மேலே வச்சுக்கிட்டு இதற்கு மேலேயே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்கில் அந்த எந்திரத்துக்கு மேலே, சரிங்களா, ஒரு மண் அகல் விளக்கில் வந்து காராம்பூசி நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கணும். காராம்பூசி நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து 3 நாட்களுக்கு இந்த மந்திர உச்சாரணம் கொடுத்து 3வது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த வாழை இது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்து அதற்குள்ளே வந்து இந்த நீங்கள் போட்டிங்க இல்லையா, வாழை இலை மேலே போட்டிருக்கீங்க இல்லையா சாம்பல், அதை வந்து அதற்குள்ளே வந்து கொட்டி நல்லா நீங்கள் வந்து சுருட்டிக்கணும். நல்லா சுருட்டி பச்சை வர்ண பட்டு நூல் வச்சு நல்லா சுற்றிடுறீங்க. சரிங்களா? நல்லா சுற்றி ஆற்றங்கரை ஓரமாக வந்து நேராக நிற்கிற மாதிரி, எப்படி இந்த வாழை மரம் நேராக நிற்குமோ அந்த மாதிரி நேராக நிற்கிற மாதிரி குழி தோண்டி அதற்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே வச்சு 5 விதமான வாசனை மலர்கள், வாசனை திரவியங்கள்லாம் அதற்குள்ளே ஊற்றி விட்டுட்டு நீங்கள் முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து அதேமாதிரி வந்து ஒரு மண் அகல் விளக்கில், சரிங்களா, மண் அகல் விளக்கில் வந்து ஒரு தீபம் ஏற்றிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு பொறி எள் இதெல்லாத்தையும் பூராத்தையும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதை சின்ன ஒரு படையல் மாதிரி கொடுத்துடணும். சரிங்களா? அப்படின்னா தான் அது வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ணாது. அந்த மாதிரி படையல் கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை அந்த மாதிரி பிரயோகப்படுத்திட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துடணும். வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி அவங்களா மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கைமேல பலன் தரக்கூடிய முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.